வணக்கம். நமது புதிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு அறப்போர் இயக்கம் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். பலருக்கு யார் இவர் அப்படிங்கிற கேள்வி இருக்கும். அவரை பற்றி அறிமுகப்படுத்த தான் இந்த சின்ன வீடியோ. ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து சிஎம் ஆயிருக்காரு அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். இவர் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி பிடபிள்யூடி அமைச்சரா இருந்தார். பிடபிள்யூடியில பல கான்ட்ராக்ட் எடுத்து மணலள்ளிய சேகர் ரெட்டி வீட்டுல இருந்து இன்கம் டாக்ஸ் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நூத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபாய் பணத்தையும் நூத்தி இருபத்தி ஏழு கிலோ தங்கத்தையும் பறிமுதல் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் சிபிஐ சேகர் ரெட்டியை கைது செஞ்சாங்க. அந்த பணம் பல முக்கிய புள்ளிகள் தான் இருக்கும்னு சந்தேகிக்கப்பட்டது. Sekar Reddy J S R infra, V top, Balaji tollways, S R S போன்ற பல நிறுவனங்களுக்கு, ஒன்பது பிரைவேட் நிறுவனங்களுக்கும் பல பார்ட்னர்ஷிப் ஃபர்ம்ஸும் வச்சிருக்காரு. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய நிறுவனம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா Sri Balaji tollways Madurai private limited. இதை எடுத்து பாத்தீங்கன்னா அதோட இயக்குநர்களா இருக்கிறது சுப்பிரமணியம் பழனிசாமி, ஜெகநாதன் சேகர் என்று சொல்லப்படுகிற சேகர் ரெட்டி மற்றும் நாகராஜன் செய்யாதவர். இதுல இந்த சுப்பிரமணியம் பழனிசாமி வேற யாரும் இல்ல, ஆண்டாள் பேப்பர் மில்ஸ் உடைய ஓனர். ஆனா இவர் இந்த பேப்பர் மில்ஸ் உடைய ஓனர் மட்டும் இல்ல, அந்த பங்குகளை பார்த்தா தான் தெரிஞ்சது இவர் திவ்யாவோட அப்பான்னு. யார் இந்த திவ்யா? இதுக்கு நீங்க நம்ம முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியுடைய ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் தேர்தல் அபிடவிட் ஃபைல் செஞ்சிருக்காரு. அதை எடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா திவ்யா வேற யாரும் இல்லைங்க, நம்ம முதல்வருடைய மருமகள். ஆக சுப்பிரமணியம் பழனிசாமி நம்ம எடப்பாடி பழனிசாமியுடைய சம்பந்தி. ஒரு பக்கம் பிடபிள்யூடியில கான்ட்ராக்ட் எடப்பாடி சேகர் ரெட்டிக்கு தராரு, இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியுடைய சம்பந்தி சுப்பிரமணியம் பழனிசாமிக்கு சேகர் ரெட்டி பிசினஸ் பார்ட்னர். இது மட்டும் இல்லாம ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அஞ்சு புள்ளி ஏழு கோடி புதிய ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு மாத்தின கேஸ்ல சந்திரகாந்த் ராமலிங்கம் அப்படிங்கிறவங்கள சிபிஐ கைது செஞ்சாங்க. இவர் ராமலிங்கம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நிறுவனத்துடைய இயக்குனர் மட்டும் இல்லை, இன்னொரு பக்கம் இவர் நம்ம முதல்வர் மகனோட சகலையும் கூட. சேகர் ரெட்டி மற்றும் சந்திரகாந்த் வைத்துள்ள பணத்துல எடப்பாடி அவர்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கறத இன்கம் டாக்ஸ் மற்றும் சிபிஐ விசாரிச்சுட்டு வராங்க. மீண்டும் ஒரு முறை அறப்போர் இயக்கம் நம் முதல்வருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றது. நன்றி, வணக்கம்.